இன்றைய வேத வசனம் சங்கீதம் 91:11. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன். தேவன் நம்மை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எப்படியெனில், யோசுவா எரிகோவை எப்படி கடப்பது என்று நினைக்கும்போது தேவன் அவருடைய சேனையின் அதிபதியை கொண்டு அவனை பலப்படுத்தி அவனுக்கு ஆலோசனை கொடுத்து எரிகோ மதிலை இஸ்ரவேலர்கள் வீழ்த்தும்படி கிருபை செய்தார். இன்றும் நமக்கு தடையாக இருக்கும் எரிகோவை தகர்த்து நம்மை எல்லா போராட்டங்களில் இருந்து காக்கும்படிக்கு தேவன் நம்மை பலப்படுத்தி நமக்கு ஆலோசனை தர தம்முடைய தூதனுக்கு கட்டளையிடுவார். எங்களை எல்லா போராட்டங்களில் இருந்தும் எங்களை பாதுகாக்கும் உம்முடைய தூதர்களுக்காக நன்றி ஏசப்பா, நன்றி.